நேத்து, அதாவது ஜூன் 15ஆம் தேதி மதுரை சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து சுமார் 5000 இளைஞர்கள் பிஜேபியில இணையறதா ஒரு ஏற்பாடு. இதுக்கு மதுரை வளையங்குளம் பக்கத்துல ஒதுக்குப்புறமா ஒரு இடத்த பிடிச்சி மேடையை போட்டு சில பல 100 சேர்களை போட்டு ஒரு மாதிரி ஏற்பாட்டையும் பண்ணிட்டாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். நேற்று சாயங்காலம் 5 மணிக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிறதா ஏற்பாடு. ஆனால் நாயனார் வந்தது என்னமோ இரவு 7 மணிக்கு தான். இதை விட ரொம்ப முக்கியமாக அங்கே எதிர்பார்த்த அளவுக்கு இளைஞர்கள் கூட்டம் வரலை. எதிர்பார்க்கப்பட்டது என்னமோ சுமார் 5000 பேர், ஆனால் வந்தது சில நூறு பேர்கள் தான். அதிகபட்சமாக ஒரு 1000 பேர் வந்திருக்கலாம். இதையெல்லாம் பார்த்து நாயனார் டென்ஷன் ஆயிட்டாரு. அந்த வந்த சில நூறு பேரும் நாயனார் மூஞ்சியை பார்க்காம போனையே பார்த்துக்கிட்டு இருந்ததுல நாகேந்திரன் ஜி செமத்தியான டென்ஷன் ஜியா மாதிரி நாலே நாலு வார்த்தைகளை மட்டும் சம்பிரதாயத்துக்கு பேசிட்டு இமீடியட்டா கிளம்பி போயிட்டாரு. அந்த பக்கம் உட்கார்ந்து இருந்த இளைஞர்களும் ஆளை விட்டா போதும்டா சாமின்னு தெரிச்சு ஓடிட்டாங்க. ஏன்னா வந்தவங்களும் தானா வந்தவங்க கிடையாது, வரவழைக்கப்பட்டவங்க தான், வலுக்கட்டாயமா கொண்டு வரப்பட்டவங்க தான். ஸோ விட்டா போதும்னு தெரிச்சு ஓடிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியும் ஒரு மாதிரி ஃபெயிலியர் ஆயிருச்சு. அஃப்கோர்ஸ் இது எல்லா கட்சிகளுக்கும் நடக்கிற ஒன்று தான். இந்த ஆளுங்கட்சியை அந்த ஆளுங்கட்சின்னு எந்த கணக்கும் கிடையாது. இளைஞர்களை எந்த ஆளுங்கட்சியாலையும் பெரிய அளவுக்கு ஈர்க்க முடியாது. இளைஞர்களுக்கு பெரிய அளவுக்கு தீனி போடுற ஆளுங்கட்சின்னு ஒன்று ஆல்மோஸ்ட் உலகத்திலேயே கிடையாது. இதுக்கு பிஜேபியும் விதிவிலக்கா இருக்க முடியாது. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, வந்திருந்த அந்த இளைஞர்களுக்கு இரவு உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதோட மெனு என்னங்கிறது தான் இதுல ரொம்ப முக்கியமானது. அதாவது சிக்கன் பிரியாணி பிளஸ் சிக்கன் 65 அதுதான். அதாவது பாய்களின் ஃபேவரட் உணவான பிரியாணி தான் நேத்து ராத்திரி சங்கிகளின் ஃபேவரட் உணவும். அதாவது சங்கிகள் ஆள் பிடிக்கிறதுன்னு இறங்கிட்டாங்கன்னா, குடியை கெடுக்கிறதுன்னு இறங்கிட்டாங்கன்னா, முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த கொள்கை, கோட்பாடு, சாஸ்திரம், சம்பிரதாயம், அவங்களே சொல்ற சுத்தபத்தம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுதான் நேத்து நமக்கு சொல்லாம சொல்ற செய்திங்கிறத. பின்ன பிஜேபி மீட்டிங்கில் பிரியாணியை போட்டிருக்கிறாங்கன்னா அப்புறம் இதை நாம எப்படி புரிஞ்சுக்க முடியுங்கிறேன். அதாவது இவங்க கூட்டு வந்திருக்கிறவங்க எல்லாம் இளைஞர்கள், அவங்கள கூட்டு வந்து வச்சுக்கிட்டு இவங்க பொங்கச்சோத்தையும் புளியோதரையும் கொடுத்து நடுவாண்ட வடையை வச்சு சாம்பாரை ஊத்துனாங்கன்னா அப்போதைக்கு அந்த இளைஞர்கள் சைலண்டா சாப்பிட்டு போயிடுவாங்க. ஆனா அதுக்கப்புறமா இவங்க திரும்பவும் மீட்டிங்க்கு கூப்பிட்டு அவங்க வருவாங்களா இல்லையாங்கன்றது கூட வேற விஷயம். ஆனா மறந்து போய் கூட பிஜேபிக்கு ஓட்ட போட மாட்டாங்க. இது சங்கிகளுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் கொள்கை கோட்பாடையெல்லாம் தூக்கி குப்பையில் எறிஞ்சிட்டு சிக்கன் பிரியாணியையும் சிக்கன் 65ஐயும் நேற்று மெனுவில் வச்சிருக்கிறாங்க. அதாவது பிரியாணிக்கு எதிராக சங்கிகள் பேசாத பேச்சு கிடையாது. அப்படி ஒரு பேச்சு. பிரியாணிங்கிறது அடிப்படையில் ஒரு உணவு, அது நம்ம ஊர்ல பாய்களோட அதிக அளவுக்கு அடையாளப்படுத்தப்படுது, அவ்வளவுதான். இன்ஃபேக்ட் அதை பாய்களோட கேவலப்படுத்துறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. ஏன்னா பிரியாணி ஒரு உணவு, அவ்வளவுதான். உணவுக்கு சாதி, மதம், மொழி, இனம், நாடு இந்த மாதிரியான எந்த அடையாளங்களும் கிடையாது. ஒரு உணவு ருசியா இருக்குதா இல்லையா, நமக்கு பிடிச்சிருக்குதா இல்லையா, நாம் அதை விரும்பி சாப்பிட்றோமா இல்லையா, விரும்பாம சாப்பிட்றோமா என்ன, அவ்வளவுதான். அதிகபட்சமா உணவோட அடையாளம்ங்கிறது இதுதான். ஆனா இந்த லாஜிக்கெல்லாம் சாதாரண மனுஷங்களுக்கு தான், சங்கிகளுக்கு கிடையாது. சங்கிகளுக்கு எல்லாமே அரசியல் தான், சாமியும் அரசியல் தான், பூமியும் அரசியல் தான், எல்லாமே அரசியல் தான். அதுல உணவு மட்டும் விதிவிலக்கா இருக்க முடியுமா? ஸோ சங்கிகளை பொறுத்த வரைக்கும் உணவும் ஒரு அரசியல் தான், பிரியாணிங்கிறது பாய்களோட உணவு தான். ஸோ பிரியாணி மேல எந்த அளவுக்கு வன்மத்தை கொட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சங்கிகள் வளைச்சு வளைச்சு வன்மத்தை கொட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த கிஷோர் கேசாமின்னு ஒரு முரட்டு சங்கி இருப்பாப்ல, அவர்லாம் பிரியாணிக்கு எதிராக பேசுறதையெல்லாம் கேட்டீங்கன்னா வாழ்ந்தா சங்கியாதாண்டா வாழணும்னு ஒரு லட்சிய வெறிய உங்களுக்குள்ள வந்துடும். அதாவது அந்த கிஷோர் கேசாமி என்ன சொல்லுவாப்லனா, நம்ம ஊர்ல எதுக்கு இத்தனை பிரியாணி கடை, என்ன பிரியாணி கடை நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமா பெருகிட்டே இருக்குது, இது ஒரு வகையில கலாச்சார தாக்குதல், பாய்கள் திட்டமிட்டு பிரியாணி கடையை போட்டு நம்ம கலாச்சாரத்தை அழிக்க பார்க்குறாங்க, நம்ம ஊர்ல பிரியாணி கடை பெருகிறதுங்கிறது ஒரு கல்ச்சுரல் டெரரிசம், கலாச்சார தீவிரவாதம், இதை நம்ம இமீடியட்டா தடுத்தே ஆகணும் அப்படின்லாம் உருட்டுவாப்புல. கூடவே சேர்ந்துக்கிட்டு கூமுட்ட சங்கிகள்லாம் ஆமா ஆமான்னு கூவுவானுங்க. உண்மையில நம்ம ஊர்ல பிரியாணி கடை பெருகிறதுங்கிறது கல்ச்சுரல் டெரரிசம்னா, கலாச்சார தீவிரவாதம்னா, அந்த தீவிரவாதம் இன்னும் வெகு வேகமா பரவட்டுமேங்கிறேன். நாம இன்னும் நிறைய வகை வகையான பிரியாணிகளை சாப்பிடலாம், அதை ரசிச்சு ருசிச்சு என்ஜாய் பண்ணலாம். ஸோ அந்த தீவிரவாதம் அதிகமாகிறது நமக்கு நல்லதுதான். பிஜேபியோட மீட்டிங்லேயே பிரியாணியை போட வச்சிருக்குதுன்னா அந்த குறிப்பிட்ட உணவோட சுவைங்கிறது எந்த அளவுக்கு இருக்கோ, அது வெகுஜன மக்களை எந்த அளவுக்கு கவர்ந்து இழுத்துருக்குதுன்னு நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துக்குங்க. ஸோ இதிலிருந்து நம்மூர் கூமுட்ட சங்கிகளுக்கெல்லாம் நான் சொல்ல வர்றது என்னன்னா, அடே தற்குறி சங்கிகளா, இனிமேலாவது பிரியாணியை தைரியமா சாப்பிடுங்கடா. பயந்து பயந்தெல்லாம் சாப்பிட வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னப்பா நீ சங்கிங்கிற, பிஜேபிக்கு அப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குற, ஆனா பாய்களின் ஃபேவரட் உணவான பிரியாணியை போய் இப்படி வளைச்சு வளைச்சு நக்கிக்கிட்டு இருக்கிறிய, இதெல்லாம் நல்லாவா இருக்குதுன்னு எவனாவது சொல்லிடுவான்லாம் இனிமே நீங்க கூச்சப்பட தேவையில்லை. ரங்கராஜ் பாண்டே ஒரு இடத்துல அசிங்கப்பட்டார்ல, சென்னையில ஒரு ஃபேமஸான பாய் கடையில பாண்டே உக்காந்து மட்டன் பிரியாணியை வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்க, அந்த சமயத்துல கேமராவும் கையுமா ஒரு யூடியூப் குரூப் ஒன்று அந்த ஹோட்டலுக்குள்ள என்ட்ரியாக பாண்டே கையும் களவுமா சிக்க, அவர் ஒரு மாதிரி அதே நல்லா இல்லதான் இந்த காம்பினேஷனுங்கிறது அவ்வளவா நல்லா இல்லதான், பாண்டே பாய் கடை மட்டன் பிரியாணி இதெல்லாம் ஒரு மாதிரி பொருந்தி போகலை தானே, மேட்ச் ஆகலை தானே அப்படின்னு ஈன்னு இழிச்சாப்புல இல்லை. அந்த மாதிரிலாம் நீங்கள் இழிக்க தேவையில்ல, தைரியமாகவே சாப்பிட்லாம். அதுவும் உங்கள் ஏரியாக்களில் இருக்கிற ஃபேமஸான பாய் கடைகளில் போய் அங்கே உக்காந்தே நீங்கள் mutton biryani, chicken biryani, in fact beef பிரியாணியை கூட ஒரு வெட்டு வெட்டலாம். பயந்துக்கிட்டு பம்மிக்கிட்டு ஆள் அனுப்பி வாங்கிட்டு வர வச்சு வீட்டில் உக்காந்து சாப்பிட்ற அவல நிலையெல்லாம் இனிமே இல்லை. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், அதான் பிஜேபி மீட்டிங்லேயே பிரியாணியை போட்டாச்சே, அப்புறம் என்னங்கிறேன். இனிமே பாய்க வீட்டு ஃபங்க்ஷன்ல பிரியாணி இருக்குதோ இல்லையோ, சங்கிகள் வீட்டு ஃபங்க்ஷன்ல சிறப்பு உணவுங்கிறது கட்டாயமா பிரியாணியாக தான் இருக்கும். ஏன்னா அதான் பிஜேபி ஃபங்க்ஷன்லயே பிரியாணியை போட்டாச்சே, அப்புறம் என்னங்கிறேன். அப்புறம் விஜயோட அரசியல் வருகைக்கு அப்புறமா துவண்டு கிடந்த சீமான் தம்பிகள்லாம் நேத்திலிருந்து துள்ளி குதிச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏன்னா அண்ணன் தான் அந்த பக்கம் அதிரடி ஆரம்பிச்சிட்டார்ல. நேத்து பனைமரம் ஏறி இருக்கிறாரு, அடுத்த மாசம் ஆடு மாடுகள் மாநாடு போட போறாராம். இன்னும் பல சம்பவங்கள் வரிசையா வர இருக்குதான். அண்ணன் அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டுட்டே இருக்கிறாரு. ஸோ இவனுங்களாம் ஒரு மாதிரி குதூகலமாக ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. அதுலேயும் குறிப்பா சீமான் தங்கச்சிகள்லாம் ரொம்ப குதூகலமா இருக்கிறாங்க. நேத்து நொன்ன பனைமரத்துல ஏறி இறங்கின கையோட அதே பனைமரத்துல சில தங்கச்சிமார்களும் ஏறி இறங்கி இருக்கிறாங்க. ஒரு அரை பனைமரம் அளவுக்கு ஏறி அங்கிருந்து ஆரவாரமெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எதுக்காக இதை பண்ணாங்கன்னு எனக்கு இது வரைக்கும் சத்தியமா புரியல. பெண்களாகிய நாங்களும் ஆண்களுக்கு இணையா வலுவா இருக்கிறவங்க தான், எங்களாலையும் ஆண்களுக்கு இணையா எல்லா வேலையும் செய்ய முடியும் அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த அரை பனைமரத்துக்கு ஏறினாங்களா என்னன்னு எனக்கு தெரியாத. அதுதான் அதுக்கு அர்த்தமா இல்லை இதுக்கு வேற எதுவும் அர்த்தம் இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியாத. அதுக்கு அதுதான் அர்த்தம்னா சந்தோஷம், இல்லைன்னா கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டங்கிறேன். ஆக்சுவலா சீமானை நம்பிக்கிட்டு திரியிற கிறுக்கணுகளை ஒரு மாதிரி என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா சீமான ஒரு அரசியல்வாதின்னு நம்பிக்கிட்டு திரியிற இந்த கிறுக்கிகளை தான் எந்த கணக்கில் சேர்க்கறதுன்னே எனக்கு இது வரைக்கும் புரியவே மாட்டேங்குது. இந்த கிறுக்கிகள்லாம் என்ன ஜென்மம், இதுக்கெல்லாம் அறிவுன்னு ஏதாவது இருக்குதா இல்லை இதெல்லாம் பிறவி கிறுக்கிகளா எனக்கு தெரியல. ஏன்னா நொன்ன ஏறுறாப்புலன்னு இந்த கிறுக்கிகளும் பின்னாடியே போய் ஏறுதே, என்ன கணக்குன்னு தான் எனக்கு புரியல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அந்த பனைமரம் ஏறுற இடத்துல நடந்தது. யாருமே அதை கவனிக்கல. ஆனா அனைவரும் கவனிக்க வேண்டிய அதிமுக்கியமான ஒரு விஷயம் அது. அதாவது அந்த இடத்துல மொத்தமா 3 பேர் மெயினா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஒன்று அண்ணன், அண்ணனுக்கு பாதுகாப்பா இன்னும் 2 தம்பிகள். அதுல நொன்ன பேண்ட்டும் பனியனும் போட்டிருந்தாரு. ஒரு தம்பி பேண்ட் ஷர்ட் போட்டிருந்தாரு. இன்னொரு தம்பி வெற்றுடம்போட கீழே டவுசர் மாதிரியான கொஞ்சம் பெரிய சைஸ் ஐட்டத்தை ஒன்றை போட்டிருந்தாப்புல. அது ஒரு மாதிரி பனைமரம் ஏறுறதுக்கு உண்டான கன்வீனியன்ட்டான ஐட்டம் தான். இவங்க 3 பேரும் இந்த காஸ்டியூம்ல இருக்கும்போது அங்க நொன்னனின் அதிமுக்கிய தம்பியான ஓட்ட மைனர் குஞ்சு மாதிரி நின்றுகிட்டு இருந்தான். அதாவது பச்சை கலர் சட்டை வெள்ளை வேட்டியில புது மாப்பிள்ளை மாதிரி மணவரையில உக்காந்துருக்கிற மாப்பிள்ளை மாதிரி அப்படி ஒரு மவுசோட ஓட்ட அங்க நின்றுகிட்டு இருந்தான். எதுக்கு இவனுக்கு மட்டும் மணவரையில உக்காந்துருக்கிற புது மாப்பிள்ளை மாதிரியான ஒரு கெட்டப்பு, அப்படியான ஒரு ட்ரெஸ்? இந்த கேள்வியை கூமட்ட தம்பிகள் தான் கேட்கல, நாமளாவது கேட்கணும்ல. ஏன்னா அந்த இடம் எப்படி, அந்த அட்மாஸ்பியர் எப்படி, அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ் எப்படி, அந்த இதுக்கு துளி கூட சம்பந்தம் இல்லாம இவன் வேட்டி சட்டையில இருக்கிறான்னா அதுக்கு அதிமுக்கியமான காரணம் ஏதோ ஒண்ணு இருக்கணும் தானே. இல்லைன்னா சம்பந்தம் இல்லாம எதுக்கு இவன் அந்த இடத்துல வந்து அப்படி நிக்கிறான்? அண்ணன் அங்க உசுர பணைய வச்சு பனைமரம் ஏறுறாரு, இவன் மறு வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை மாதிரி அப்படி மைனர் மாதிரி நிக்கிறான். இதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான் இருக்க முடியும். ஒன்று, ஓட்டையே ஒரு முடிவெடுத்து இந்த மாதிரி வேட்டி சட்டை காஸ்டியூம்ல போனாதான் நம்ம உசுருக்கு பாதுகாப்பு, இல்லைன்னா ஒரு மாதிரி சிரமம் ஆயிரும். இப்போ இவன் பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு அங்கே போய் பகுமானமாக நிற்கிறான்னு வைங்க, அங்கே இருக்கிற மக்கள்ல சில பேர் யாரா நீயும் மரத்தில் நொன்னனே உசுர பணையை வச்சு பனை மரத்தில் ஏறுறாரு, உனக்கு என்னடா கேடு, நீயும் ஏறுற அப்படின்னு ஏற சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் என்ன ஆகுறது? உசுருக்கு உத்தரவாதம் உண்டா? இவனால் ஏற முடியுமா முடியாதா, என்ன நடக்குமோ? இதையெல்லாம் யோசிச்சு தான் ஓட்ட வேட்டி சட்டையை காஸ்டியூமா போட்டுக்கிட்டு வந்து நின்றுட்டான். இப்போ யாராவது இவனை ஏற சொன்னாங்கன்னு வச்சுங்க, ஏறு ஏறுங்கிறீங்களே, எங்கே போய் ஏறுறது? வேட்டி கட்டி இருக்கிறேன், எப்படி ஏற முடியும்? அதுவும் வேக வேகமாக வேட்டியை கட்டிட்டு வந்த அவசரத்தில் ஜட்டி போட வேற மறந்துட்டு வந்துட்டேன். அந்த கன்றாவியெல்லாம் கண்ணில் பார்க்கறதுக்கு நீங்கள் தயார்னா சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஏறுறேன் அப்படின்னு ஒரு போடு போட்டான்னா எப்பேற்பட்ட முரட்டு கூட்டமாக இருந்தாலும் அத்தோட அமைதியாயிரும்ல, ஓட்ட உசுறு ஒரு மாதிரி பாதுகாக்கப்பட்டுரும்ல. அதனால தான் வேட்டியை கட்டிக்கிட்டு வந்து வெள்ளாமையை வேடிக்கை பார்க்குற பண்ணையக்கார மாதிரி அப்படி பந்தாவா நின்றுக்கிட்டு இருந்தான். இது ஒன்று. ரெண்டாவதா நொன்னனே ஒரு மாதிரி பிளான் பண்ணி இவனை வேட்டி சட்டை காஸ்டியூம்ல வர வச்சிருப்பாப்ல, ஐ மீன் ஆர்டரே போட்டிருப்பாப்ல. ஏன்னா நொன்ன முதல்ல மரம் ஏறுறாரு, நொன்னனுக்கு பாதுகாப்பா நானும் மரத்துல ஏறுறேன்னு ஓட்ட பின்னாடியே ஏறிட்டான்னா என்ன ஆகுறது? எப்ப நொன்னனுக்கு ஒரு அசம்பாவிதம் நடக்கும், திண்ணையை நம்ம பேர்ல எழுதிடலாம்னு ஓட்டை ஏகப்பட்ட நாளா ஏக்கத்தோட காத்துக்கிட்டு இருக்கிற விஷயமெல்லாம் நொன்னனுக்கும் தெரியும் தானே. அதனால நொன்ன முன்னாடி ஏற அவர் பாதுகாப்புக்கு ஏறுறேன்னு ஓட்ட பின்னாடியே ஏறினான்னா என்ன நடக்கும்? கல் வராது, நொன்னன் தான் வருவாப்புல கீழே. ஸோ எல்லா அசம்பாவிதமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் நொன்னனோட உயிருக்கே ஆபத்தா அமையறதுக்கெல்லாம் பெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால இவனை கீழே சைலண்டா நிக்க வைக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது, காஸ்டியூமை சேஞ்ச் பண்ண சொல்லணும். இந்த வாடுறா ஓட்டை பேண்ட் சட்டையை போடக்கூடாது, வேட்டி சட்டையை கட்டிக்க, பச்சை கலர்ல சட்டையை போட்டுக்க, வெள்ளை கலர்ல வேட்டியை கட்டிக்க, குறிப்பா ஜட்டி போடவே கூடாது. இதுல எது ஒண்ணு தவறுனாலும் உன் உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது பாத்துக்கன்னு நொன்ன ஒரு மிரட்டி மிரட்டி விட்டுருப்பாப்ல. அந்த மிரட்டலுக்கு பணிஞ்சுதான் இவன் பனைமரம் ஏறுற இடத்துல ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போற புது மாப்பிள்ளை மாதிரி புத்துணர்ச்சியோட நின்றுகிட்டு இருந்தான். இதுதான் எனக்கு காரணமா இருக்க முடியும். வேற ஏதாவது காரணம் இருந்தா ஆமை குஞ்சுகள் கமெண்ட்ல வந்து கதறட்டும், அதை பத்தி நாம அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு காரணங்களுக்குள்ள ஒன்று தான் இருக்க முடியும். Right, coming to the conclusion, அண்ணனுக்கு பாதுகாப்பா பின்னாடியே மரத்துல ஏறி அந்த தம்பி தன்னோட வேளாண் அமைச்சர் பதவியை உறுதிப்படுத்திக்கிட்டாப்ல. ஓட்டைய வேட்டி சட்டையோட வர வச்சு நொன்ன அவரோட உயிரை காப்பாத்திக்கிட்டாரு. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.